Hi friends, welcome to Atman Tech. நம்ம எல்லாருமே வந்து facebook யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த Facebookல நம்ம வந்து எவ்வளோ வந்துட்டு நெட்டு கனெக்ட் ஆகுது, எவ்வளோ வந்து நம்ம நெட் பேலன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து Facebookலேயே நம்ம வந்து நமக்கு எவ்வளோ internetspeed வந்து வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுற எல்லா ஆப்ஷனுமே வந்துட்டு இப்போது Facebookல வந்து விட்டுருக்காங்க. அது எப்படின்னா, இதுவரை வந்து பல காரணங்களுக்காக facebook தளத்தை வந்து நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஆனால் வந்து Facebookலேயே வந்து இணைய வேகத்தை அளக்கக்கூடிய ஸ்பீட் டெஸ்ட்டு வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், பண்ணலாம். இனிமேல் facebook செயலியானது வந்து பல அம்சங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட தளமாகும். mark ஜூகர்பர்க் வந்து meta நிறுவனத்திற்கு சொந்தமான Facebook அதன் பயனர்களுக்கு இது நாள் வரை சிறந்த அனுபவத்தை வழங்கி வருகிறார்கள். இதை தொடர்ந்து மேலும் பல புதிய அம்சங்களை வந்து facebook செயலில் வந்து சேர்த்துட்டு வராங்க. அடுத்தடுத்தாக Facebook புதிய அப்டேட்டில் வந்து அட்டகாசமான ஒரு அம்சம் என்னன்னா, இந்த அம்சத்தை பயன்படுத்தி நம்ம வந்து இன்டர்நெட் ஸ்பீடை வந்துட்டு நம்மளே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். Facebook நிறுவனத்தோட நோக்கம் என்னன்னா, அதன் செயலில் இருக்கும் பெரும்பாலான அம்சங்கள் மூலமாக பயனர்களுக்கு சிறந்த சமூக ஊடக அனுபவத்தை வந்து வழங்க வேண்டும் என்பது. அருகிலுள்ள wifi நெட்வொர்க்கை வந்து பயனர்கள் சரிபார்க்கும் விருப்பத்தை வந்து சமூகத்தில் வந்து வழங்கியிருந்தாங்க. இது அடுத்த கட்டமாக பயனர்களிடையே வந்து சாதனத்தில் இணைய வேகம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டறிய ஸ்பீட் டெஸ்ட் அம்சத்தை வந்து புதுசாக வந்து Facebookல கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னா, facebook மூலம் இன்டர்நெட் ஸ்பீடை வந்து டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல facebook செயலில் லாகின் செஞ்சு வலதுபுறத்தில் வந்து மேலே பகுதியில் உள்ள மூன்று கோடுகள் நீங்கள் கிளிக் செய்யணும். அதில் வந்து செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவேசின்னு விருப்பத்தை நீங்கள் தே சூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு wifi அண்ட் செல்லுலர் பர்ஃபார்மன்ஸ் click பண்ணிங்கன்னா அங்கே வந்து ஸ்பீட் டேப் என காட்டும். பின்ன அந்த ஸ்பீட் டேப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு ரன் எ ஸ்பீட் டெஸ்ட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் எவ்வளோ ஸ்பீட் வருது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்களே அங்கே செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அந்த ஆப் வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து ரன் ஆகுது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் இந்த இதை வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போதைக்கு வந்து Facebookல மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து whatsapp அப்புறம் Instagramலேயும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. Facebook தளத்தில் வந்துட்டு நிறைய வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே எல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். இனி வரப்போ கா கால வரப்போகிற காலத்தில் வந்துட்டு Facebookல எவ்வ எவ்வளோ புது புது அப்டேட் எல்லாமே வருதோ அந்த அப்டேட் எல்லாமே வந்துட்டு நான் இந்த சேனலில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Okay friends, thank you.